அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மூணு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஒன்று வந்து பாராட்டுற மாதிரியான ஒரு விஷயம், இன்னொன்று வந்து காரி துப்புற மாதிரியான செயல்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதை மாதிரியான ஒரு விஷயம்.
தமிழ்நாடு தமிழ்நாடு போராடும் போராடும் தமிழ்நாடு.
அடுத்து வந்து அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரியான ஒரு விஷயம். ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் பாராட்டுற மாதிரியான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துருவோம். ஏடிஎம்கேவுக்கு நல்லா தெரியும் என்டிகே வந்து நம்ம கூட அலைன்ஸ் வைக்க போகிறது கிடையாது அப்படின்னு. ஏன்னா 2026 தேர்தலுக்கான அந்த வேலை அப்படிங்கிறது ஆல்ரெடி நாம் தமிழர் வந்து தொடங்கிட்டாங்க. 234 தொகுதியிலையும் தனிச்சு தான் நிற்க போகிறோம் அப்படின்னு சொன்னதோட மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் ஒரு 150 வேட்பாளர்களே முடிவு பண்ணிட்டாங்க, இவங்க தான் இந்த தொகுதியில் நிற்க போகிறாங்க அப்படின்னு முடிவு பண்ணி அவங்களுடைய வேலை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. பாஸ்ல முன்னாடிலாம் ஒரு டைம்ல பேசுவாங்க, ஏடிஎம்கேவும் என்டிகேவும் ஒரு டைம்ல வந்து அலைன்ஸுக்கு வருவாங்க, ஸோ இவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் இருக்கு அப்படின்லாம் பேசுவாங்க. பட் இப்போ லாஸ்ட் ஒரு 2-3 மந்த்ஸாக அந்த பேச்சு அப்படிங்கிறது இடமே இல்லாமல் நாம் தமிழர் நாங்கள் தனிச்சு தான் அப்படின்னு உறுதியாக போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைம்ல தான் நேத்தி ஆத்தூர்ல ஒரு பொதுக்கூட்டம் அதிமுக தரப்புல நடக்குது. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் edappadi பழனிசாமி வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. அந்த பிரஸ் மீட்ல vijayalashmi seeman குறித்த அந்த கேள்வி அப்படிங்கிறது கேட்கப்படுது. ஸோ அதுக்கு edappadi பழனிசாமி அவர்கள் கொடுத்த அந்த பதில் அப்படிங்கிறது தான் உண்மையாலுமே அவருக்கு வந்து ஒரு நன்றியே சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இதை மாதிரி இந்த பிரச்சனையை பத்தி அந்த ரிப்போர்ட்டர் வந்து திரும்ப திரும்ப கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு edappadi பழனிசாமி சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஒரு கட்சியோட அரசியல் தலைவர், அவரும் ஒரு கட்சியோட அரசியல் தலைவர். இதை மாதிரி விஷயங்களை இதை பேசுறது தப்பு, அது வந்து ஒரு தனிநபரோட பிரச்சனை, இதை கொண்டாந்து மீடியா வந்து திரும்ப திரும்ப பேசுறது திரும்ப திரும்ப பண்றது அப்படிங்கிறது அரசியல் ரீதியா செய்யக்கூடிய விஷயம். ஸோ இதை பேசாதீங்க, இதை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்வியவே ஸ்கிப் பண்ணிட்டு இந்த வார்த்தையும் சொன்னாரு, நானும் ஒரு கட்சியோட அரசியல் தலைவர், அவரும் ஒரு கட்சியோட அரசியல் தலைவர் அப்படின்னு. அந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு ஒரு மரியாதை இருக்குல்ல, ஸோ அந்த மரியாதையை கொடுத்து நேற்று edappadi பழனிசாமி இந்த கேள்வியை ஸ்கிப் பண்ணிட்டு போனாங்க. ஸோ இந்த விஷயத்தை பார்க்குறப்போ எனக்கு உண்மையாலுமே ஒரு ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா அவர் வயசை ஒட்டின எத்தனையோ பேர் இங்க திகாவிலையும் திமுகவிலையும் இருந்துட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையை எந்த அளவுக்கு மோசமா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவையில்லை. உச்சநீதிமன்றம் இந்த வழக்குல வந்து இடைக்கால தடை அப்படிங்கிறதையே கொடுத்துட்டாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் கூட இங்க நிறைய பேர், நான் மதிப்பு வச்சிருந்த நிறைய பேர் கூட உச்சநீதிமன்றம் என்னத்துக்காக இப்படி கொடுத்தாங்க தெரியுமா, இதுல அது நடந்துச்சு தெரியுமா, உச்சநீதிமன்ற உத்தரவையே இவங்க வந்து விமர்சிக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காங்க. உச்சநீதிமன்றத்துல இப்படி நடந்துருச்சு, அதனால தான் seeman வந்து இடைக்கால தடை வாங்கிட்டாரு அப்படி இப்படின்னு நான் யாரெல்லாம் மதிச்சிட்டு இருந்தேனோ அவங்களே ரொம்ப மட்டமா பேசுறத பாக்குறோம். ஸோ அப்படி இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கூட்டமும் பேசிட்டு இருக்க டைம்ல அதிமுக அப்படின்னு ஒரு இவ்வளவு பெரிய கட்சியோட ஒரு பொதுச் செயலாளர் இதை மாதிரி இந்த விஷயத்தை இப்படி அணுகுனது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ edappadi பழனிசாமிக்கு ஒரு பெரிய நன்றியையும் ஒரு பாராட்டியும் தெரிவிச்சிருவோம்.
அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, காரி துப்புற மாதிரியான விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முழுக்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய 72வது பிறந்த நாளுக்கான அந்த பொதுக்கூட்டம் நடத்துறதும், அங்கங்கே விளையாட்டு நடத்துறதும், அங்கங்கே உதவி பொருட்கள் கொடுக்கறது, இதை மாதிரி நிகழ்வுகள் வந்து நடந்துட்டு இருக்கு, தமிழ்நாடு முழுக்க நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுல ஒரு பார்த்தா Neelagiri யில வந்து Kunnur ல வந்து ஒரு கூட்டம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, உறுதிமொழி ஏற்பு அப்படின்னு ஒரு விஷயம் நடக்கும்ல, நிறைய பொதுக்கூட்டங்கள் நடத்துறாங்க, ஒரு கட்சி நிகழ்வு நடக்குது அப்படின்னா இதை மாதிரி உறுதிமொழி ஏற்பு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது அவங்கவுங்க கட்சிக்குன்னு ஒன்று வச்சுக்கிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி திமுகவுக்கும் இந்த கூட்டத்தில் நடந்திருக்கு. அதுல திமுகவோட பெண் நகர்மன்ற தலைவரை திமுகவோட கவுன்சிலர் ஒருத்தர் வந்து அவங்க கையை வந்து உரசுற மாதிரியான ஒரு வீடியோ, எவ்வளவு மீடியா கவர் பண்ணிட்டு இருக்கோம், எவ்வளவு பேர் அதை பார்த்துட்டு இருப்பாங்க, எல்லாமே தெரியும். ஸோ அப்போ அந்த உறுதிமொழி ஏற்கிறப்போ அந்த பெண்ணோட கையை இந்த திமுக கவுன்சிலர், அவங்களும் திமுகவோட பெண் நகர்மன்ற தலைவர் தான், ஸோ அவங்களுடைய கையை இவர் உரசுற மாதிரி ஒரு வீடியோ வந்து வெளியாகுது. பார்க்கறதுக்கே ரொம்ப அருவருப்பா இருக்கக்கூடிய ஒரு வீடியோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை மாதிரி வெளியாகுது. ஸோ அதுக்கு அந்த கவுன்சில் தரப்புலேருந்து என்ன ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இல்லை இல்லை நான் வந்து அவங்க வந்து முன்னாடி வாங்க அப்படின்னு உறுதிமொழி ஏற்பில் வந்து முன்னாடி வாங்க அப்படின்னு சொல்லி, ஏன் அவங்களுக்கு வர தெரியாதா என்ன, இவர் வந்து முன்னாடி வாங்க அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்து முன்னாடி நிறுத்தினாராம். ஸோ அதை தான் வந்து மீடியா வந்து இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஏங்க முன்னாடி வாங்கன்னு கையை பிடிச்சி கூப்பிடுறதுக்கும் இல்லை சொன்னா வர போறாங்க அதுக்கும் நமக்கு வித்தியாசம் தெரியாதா? இவர் போட்டு அவங்களுடைய கையை உரசுறதுக்கும் முன்னாடி கூப்பிடுறதுக்கும் நமக்கு பார்க்குற வீடியோவில் பார்க்குற நமக்கு வந்து தெரியாதா? இது எதை மாதிரியான ஒரு அப்ரோச் அப்படின்னே தெரியல. என்ன மென்டாலிட்டியில இதை மாதிரி, அதுவும் ஒரு பொது இடத்துல இதை மாதிரி இருப்பாங்க அப்படின்னு செய்வாங்க அப்படின்னே தெரியல. ஒரு கவுன்சிலர் லெவலுக்கு இருக்கக்கூடிய ஒரு நபர் இதை மாதிரி ஒரு பொது இடத்துல என்ன செய்யறது அப்படிங்கிறது அவ்வளவு கேவலமா இருக்கு. இது இப்போதான் திமுக இது மாதிரி ஃபர்ஸ்ட் நடக்குதா அப்படின்னா கிடையாது. இப்ப நடந்ததாவது முதலமைச்சரோட பிறந்த நாள் விழாவுக்கு ஒரு கூட்டம், அந்த பிறந்த நாளை கொண்டாட ஒரு கூட்டம் நடக்குது, இதுல நடந்தது. பட் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மறந்திருக்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். முதலமைச்சரே அந்த கூட்டத்தில் இருந்தாங்க. தீரன் சின்னமலை அவர்களுக்கு வந்து அந்த நினைவே அந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறது திமுக சார்பில் நடக்குது. அதுல முதலமைச்சர் தலைமையில தான், mkstalin அவர்களுடைய தலைமையில தான் அந்த கூட்டமே நடக்குது. அதுல வந்து நிறைய அமைச்சர்கள், முக்கியமான அமைச்சர்கள் எல்லாமே இருந்தாங்க. அங்க மேயர் பிரியாவும் இருந்தாங்க. அந்த கூட்டத்துல எம்எல்ஏ ரங்கநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் ஒரு விஷயம் செஞ்சதை நீங்க மறந்திருக்கவே மாட்டீங்க. மேயர் பிரியாவை அதாவது எப்படி கிட்டத்தட்ட அதை ஒரு ஹராஸ்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். அவங்க கையை பிடிக்கிறது, இவருடைய தொப்பையை வச்சுக்கிட்டு அவங்க மேலே உரசுறது, இதை மாதிரி சம்பவம்லாம் நடந்தது. அதுக்கு பிரியா அவர்கள் கொடுத்த அந்த ரியாக்ஷன் இருக்குல்ல, அது அது வந்து அவ்வளவு கேவலமாக ஒரு நபரை வந்து பார்க்கவே முடியாது. அவ்வளவு கேவலமாக பார்த்தாங்க, அவ்வளவு மோசமாக. முதலமைச்சர் இருக்காரு, அமைச்சர் இருக்காரு, அதெல்லாம் தாண்டி ஒரு நபர் ஒரு மேயர் கிட்ட, சென்னை மேயர் கிட்ட இதை மாதிரி நடந்தார் அப்படிங்கிற விஷயம் அவ்வளவு பேசப்பட்டது. பட் திமுக அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க அப்படின்னா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அதை பத்தி மேயர் பிரியாவை பேச வேணாம்னு சொல்லிட்டு பேசாம இருந்தாங்களே தவிர அதை மாதிரி ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. ஒருவேளை அப்போ அந்த எம்எல்ஏ மேல ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தாங்க அப்படின்னா அடுத்தடுத்த கூட்டத்தில் கொஞ்சம் ஒழுக்கமா நடக்கணும் அப்படின்னாவது முயற்சி பண்ணியிருப்பாங்க.
ஸோ அந்த சம்பவம் அவ்வளவு பேசு பொருளாச்சு. அந்த நபர் செஞ்சதை நீங்கள் வீடியோவை பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவ்வளவு மோசமாக இருக்கும். கிட்டத்தட்ட அதை ஒரு ஹராஸ்மெண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் போச்சு. இப்போ திரும்ப இந்த கூட்டத்தில் இதை மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ பொது இடத்துல இதை மாதிரி நடந்துக்கிறதுக்கு இவங்களுக்கு எப்படி இதை மாதிரி எண்ணம் வருது, யார் கொடுக்குற துணிச்சல் அப்படின்னே தெரியல. ஸோ இந்த சம்பவத்தை தான் நான் வந்து இந்த காரி துப்புற மாதிரி ஒரு சம்பவம்னு சொன்னேன்ல, ஸோ அந்த சம்பவம் இப்போ neelagiri Kunnur ல நடந்திருக்கு. ஸோ அடுத்ததாக என்ன விஷயம் அப்படின்னா, அரசியல் இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதே மாதிரியே தான் பிஜேபியும், அதாவது அண்ணா பிஜேபியும் ஏடிஎம்கேவும் சண்டை போட்டதை தாண்டி annamalaiயும் edappadi பழனிசாமியும் எந்த அளவுக்கு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு தெரியும். 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு பெரிய ஃபைட்டு, நீயா நானா நீயா நானான்னு போட்டி போட்டுட்டு ஃபைட் போட்டுட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் தனிச்சு நின்னாங்க, ரெண்டு பேருமே தோத்து போனாங்க. இப்படிலாம் போயிட்டு இருந்தது. பட் இப்போ ரெண்டு பேருக்கும் இடையிலேயே வந்து ஒரு சாஃப்ட் டோன் அப்படிங்கிறது கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதாவது இவங்க ரெண்டு பேரும் அலைன்ஸ் வந்து எப்போ வேணாலும் கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சூழல் அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நமக்கு தெரியும், எஸ்பி வேலுமணி அவர்களுடைய மகன் திருமணத்தில் வந்து தமிழ்நாடு பிஜேபியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் annamalai, தமிழிசை சவுந்தரராஜன், எல் முருகன் எல்லாமே போயிருந்தாங்க. அங்க edappadi பழனிசாமி மட்டும் வரல. ஆனா அப்பவே என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவங்க வந்து ஒரு சிக்னல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, திரும்ப 2026க்கு ஏடிஎம்கேவும் பிஜேபியும் ஒன்று சேர்றதுக்கான ஒரு சிக்னல் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்தது. பட் அதை இப்போ கிட்டத்தட்ட annamalaiயும் சரி edappadi பழனிசாமியும் சரி உறுதி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நேத்தி edappadi பழனிசாமி அவர்கள்ட்ட இது சம்பந்தமா ஒரு கேள்வி கேட்கப்படுது, நீங்க வந்து திரும்ப பிஜேபி கூட அலைன்ஸ் வைக்கிற அந்த ஒரு மோடுக்கு வந்துட்டீங்களாமே அப்படின்னு கேள்வி கேட்கப்படுது. அதுக்கு edappadi பழனிசாமி சொன்ன பதில் என்ன அப்படின்னா, இங்க 2026ல தோக்கடிக்கப்பட வேண்டிய கட்சி அப்படின்னா அது திமுக தான், அதுக்கு எங்களுக்கு திமுக தான் எதிரி, மற்ற கட்சிகள்லாம் எதிரியே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாஃப்ட் டோன்ல ஆமா நாங்கள் அலைன்ஸுக்கு ரெடியாக தான் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி edappadi பழனிசாமி சொல்லிட்டு அந்த பிரஸ் மீட்டை கடந்து போறாங்க. சரி, edappadi பழனிசாமி மட்டும்தான் அந்த மைண்ட் செட்ல இருக்காங்களா, annamalai என்ன மைண்ட் செட்ல இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரியணும்ல. ஸோ அவங்க கிட்டயுமே ஏர்போர்ட்ல வச்சு இது மாதிரி ஒரு கேள்வி கேட்கப்படுது. அதுக்கு annamalai அவர்கள் சொன்ன பதிலுமே வந்து இங்க தோக்கடிக்கப்பட வேண்டிய கட்சி அப்படின்னா திமுக தான், அதை தாண்டி எங்களுக்கு அரசியல் எதிரி அப்படின்னு இங்க யாரும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு annamalaiயுமே சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ கிட்டத்தட்ட ஏடிஎம்கேவும் ரெடி ஆயிட்டாங்க, பிஜேபியும் ரெடி ஆயிட்டாங்க அலைன்ஸ்ல சேர்ந்து பயணிக்க. ஸோ அடுத்தடுத்து அமித்ஷாவோட பயணம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கு. அமித்ஷா வந்தாங்க அப்படின்னா கன்ஃபார்ம் பண்ணிட்டு என்ன அப்படிங்கிறத ஒரு ஐடியாவை கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ இது வரைக்கும் ஏடிஎம்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு தனிச்சு நின்னாங்க அப்படின்னே சொல்லலாம். யாராவது வாங்க வாங்க விசிகா வந்து திமுகவிலேருந்து உடஞ்சி வரும் நமக்கு சேர்த்துக்கலாம்னு வெயிட் பண்ணாங்க. இல்லை தமிழக வெற்றி கழகம் வந்து நம்மள்ட்ட வந்து ஏதாவது கேட்பாங்க, அவங்கள நம்ம கூட சேர்த்துக்கலாம் அப்படின்னு ஏதோ ஏதோ பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் எதுவுமே நடக்காம இப்போ திரும்ப பிஜேபி கூடயே இவங்களுக்கு அந்த வாய்ப்பு, அலைன்ஸ் வாய்ப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. 2024லேயே இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் 40 தொகுதியிலையும் வந்து தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் 40 தொகுதியிலையும் திமுக வந்து ஜெயிச்சிருப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பே கிடையாது. edappadi Palaniswami அவர்களுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேயே ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கும். ஏன்னா ரொம்ப ஒரு இழுத்து பிடிச்சி தானே இப்போ பிஜேபி வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் இவங்க ஒரு 15 எம்பி ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக edappadi பழனிசாமி அவர்களுக்குமே ஒரு முக்கியத்துவம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கும். பட் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை ஏடிஎம்கே மிஸ் பண்ணிட்டாங்க. பட் திரும்ப இப்போ இந்த அலைன்ஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அரசியலில் இதெல்லாம் சாதாரணமாப்பா அப்படிங்கிற மாதிரி பிஜேபியும் ஏடிஎம்கேவும் ஒன்று சேர்ந்து நிற்கிறாங்க. ஸோ இது அடுத்தடுத்து எதை மாதிரியான நகர்வுகள் இருக்கு, அமித்ஷா அவர்களுடைய வருகை முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பேசுவோம். இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.